வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. ஜூலை 18. தலைப்பு: மனிதன். அரிது அரிது மானிடராய் பிறப்பது என்பது ஆன்றோர் வாக்கு. ஏன் அவ்வாறு கூறுகின்றனர்? கேள்விக்குறி. மனிதன் ஒருவனால் தான் பிறவற்றை கண்டு நலன் உணர்ந்து அவற்றைப் போன்று போலி, அதாவது இமிட்டேட் செய்து வாழ முடிகிறது. இயற்கையை மாற்றி தன் வாழ்வின் மேம்பாட்டுக்கு பயன்படுத்தி கொள்ள முடிகின்றது. தன் மூலத்தை உணர்ந்து தன்னை தெரிந்து கொள்ள முடிகின்றது. இவை எல்லாவற்றிற்கும் மேலாக பிற எவருக்கும் எந்த ஒன்றுக்கும் இன்னல் பயவா இன்ப வாழ்வு வாழ முடிகின்றது. இவ்வாறு வாழ்வதுதான் மனிதனின் இயற்கை. எனவேதான் மனிதன் என்ற பெயரை பெற்றான். அதாவது எவன் ஒருவன் மனதை இதமாக வைத்துக் கொள்கிறானோ அவன்தான் மனிதன் என்ற பொருளில் இச்சொல் ஏற்பட்டுள்ளது. மனம் என்ற சொல்லை பார்த்தால் அதுவும் இதே பொருளைத்தான் அழுத்தமாக உணர்த்துகின்றது. மனம் என்ற சொல் மண் என்ற வேர்ச்சொல்லின் அடியாக பிறந்தது. மண் என்றால் நிலையானது, அழியாமை என்று பொருள். ஆனால் நாமோ மனதை பேயாக, குரங்காக இருப்பதனை உணர்கிறோம். ஆனால் அதே மனதை தவத்தால், தற்சோதனையால் புறத்தே குதிக்காமல் அகத்தே ஆழ்ந்து ஆழ்ந்து தன்னை உணர்கின்ற மெய்யுணர்வு தோன்றுகிறது. அப்போது தானே எல்லாவற்றுள்ளும் எல்லாமும் தன்னுள்ளும் இருப்பது உணரப்படுகின்றது. அந்த நிலையில் மனம் இதமாகிறது. இதனைத்தான் மனிதன் பெற வேண்டும். மனம் படைத்த மனிதன் நிலைபேறான மெய்ப்பொருள் உணர்வு பெற்ற வாழ்வு வாழ வேண்டுமானால் மனம், மொழி, செயல் மூன்றிலும் இனிமை தோன்ற வாழ வேண்டும். இத்தகையவர்களைத்தான் வள்ளுவர் செம்பொருள் கண்டவர்கள் என்கிறார். மனதை தெளிந்து மனம் நிலைத்து மக்களுக்கும் பிற உயிர் இனங்களுக்கும் மனம் இதமாக.